germany யில் முனிக் நகரிலிருந்து பெர்லின் செல்லும் சாலையில் தான் 260 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றேன், 600 கிலோமீட்டர் தூரத்தை 2.5 மணி நேரத்தில் கடந்தேன் என Annamalai சில ஆண்டுகளுக்கு முன் பேசிய வீடியோ தற்போது வைரலாக பரவி வரும் நிலையில் பாஜகவின் ஆதரவாளரான நடிகர் S Ve Sekar Annamalai யை சரமாரியாக விமர்சித்து வருகிறார். தன்னுடைய IPS பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றிருந்த Annamalai பாஜகவில் இணைவதற்கு முன் Karur இல் நடந்த ஒரு தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் பேசிய வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது.
germany யில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மியூனிக் டு பெர்லின் ரெண்டு சிட்டி இருக்கு. அதான் germany யில் மிகப்பெரிய பொருளாதார சிட்டி. அங்கே பார்த்தீங்கன்னா A6னு ஒரு ஹைவே இருக்கு. அது 12 லேனுங்க. அது 6 லேன் இந்த பக்கம், 6 லேன் அந்த பக்கம். அதில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்பீடே வந்து 240 kilometre per hour. நீங்கள் 240 கீழே போகக்கூடாது. நீங்கள் இந்தியாவிலேருந்து போகிறீங்க, you take a car and taxi எடுத்துக்கிறீங்க. நமக்கெல்லாம் 100க்கு மேலே நீங்கள் அழுத்துனீங்கன்னாவே நம்ம இந்தியாவில் வந்து ஐயோ கார் ஆடுமே, பயமாக இருக்குது, நான் போய் ஆக்சிடென்ட் ஆகிட்டோம்னா என்ன பண்ணுறது, பிரேக் பிடிக்குமா நம்ம, ஏன்னா நம்ம ஊர் கல்ச்சர் நம்ம வளர்ந்தவங்க. அங்கே நாங்கள் ஒரு கார் வாடகை கார் எடுத்துகிட்டு போகும்போது டிரைவர் சொன்னது, என்ன சார் ஸ்லோவாக போகிறீங்க லேனில், அழுத்துங்க சார் அழுத்துங்க சார், 180 220 240 260 டச் பண்ணுறவங்க அந்த ஹைவேல. கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் 2 மணி நேரம் 20 நிமிஷத்தில் கவர் பண்ணுறாங்க. 2.5 hours, 2.5 மணி நேரத்தில் 600 கிலோமீட்டர் கவர் பண்ணி ரீச் ஆகிறோம்.
இந்நிலையில் இதற்கு பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த நிலையில் germany யில் ஆட்டோபான் என சொல்லப்படும் ஹைவேஸில் 240 கிலோமீட்டர் தான் குறைந்தபட்ச வேகம் என்று Annamalai யின் ஆதரவாளர்கள் சிலர் பதிவுகளை போட்டு வருகின்றனர். இந்நிலையில்தான் ரேஸ் கார் தவிர்த்து பயணிகளின் காரில் அதிகபட்ச வேகமே 210 கிலோமீட்டர் தான் என்று ஒருவரின் பதிவை மேற்கோள் காட்டி படிப்பிற்கும் அறிவிற்கும் சம்பந்தமில்லை என நிரூபிக்கப்பட்ட தருணம் உளறுவாய் சிரிப்பு போலீஸ் என்று நடிகர் S Ve Sekar விமர்சித்துள்ளார். அதற்கு Annamalai யின் ஆதரவாளர் ஒருவர் ஆட்டோபான் ஹைவேக்களில் 257 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும் என்று பதிவிட்டுள்ளதற்கு உலக அளவிலேயே அதிகபட்சம் 160 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் சாலைகள் தான் உள்ளன. அந்த இரண்டு சாலைகளுமே ஐக்கிய அரபு அமீரகத்தில் அமைந்துள்ளது என பதிவிட்டிருக்கிறார் S Ve Sekar. மேலும் ஆட்டோபான் சாலையில் அதிகபட்சம் 130 கிலோமீட்டர் வேகத்தில் தான் செல்ல முடியும். germany யின் சில சாலைகளில் வேக கட்டுப்பாடு கிடையாது என்பது உள்ளிட்ட பல்வேறு பதிவுகளை S Ve Sekar தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் செய்துள்ளார். இந்நிலையில் Annamalai க்கு எதிராக அவரை விமர்சித்து நடிகர் S Ve Sekar பதிவிட்டுள்ள பல போஸ்டுகள் சமூக வலைதளங்களில் காரசாரமான விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.